திருச்சிற்றம்பலம். தினம் ஒரு திருமந்திரம்.
திருச்சிற்றம்பலம். அம்பரநாதன் அகலிடம் நீள்பொழில் தம்பரமல்லது தாமறியோம் என்பர் உம்பருள் வானவர் தானவர் கண்டிலர் எம்பெருமான் அருள் பெற்றிருந்தாரே.
திருச்சிற்றம்பலம். அம்பரநாதன் அகலிடம் நீள் பொழில் என்று தொடங்கும் பாடலை இப்பொழுது காணலாம். விரிந்தும் உயர்ந்தும் விரவியும் பரவியும் நிற்கும் சிவபெருமானின் அருளால் உலகு நடக்கின்றது. இது யாவரும் அறிந்ததே. இதை தவிர நான் ஒன்றும் அறியேன் என்று அறிஞர் கூறுவர். வானத்தில் வாழும் வானவர்களும் மற்றும் தானவர்களும் கூட சிவனை கண்டறியார். சிவன் அருள் பெற்றவரே அவனை கண்டறிவார்கள் என்ற கருத்தை இந்த பாடல் தெரிவிக்கிறது. இந்த பாடல் சிவபெருமானின் மேலான தன்மையையும் அவரை அறிவதற்கு அருளே ஒரு வழி என்பதையும் தெளிவுபடுத்துகிறது. அம்பரநாதன் என்று கூறுகிறார். அம்பரம் என்றால் என்ன? ஆகாயம். ஆகாயத்திற்கு தலைவன். நாதன் என்றால் தலைவன், அதாவது பரவெளியில் விளங்குபவன் ஆகிய சிவபெருமானது அருளாலேயே இந்த விசாலமான உலகங்களும் நீண்ட சோலைகளும் மற்ற எல்லா உலகங்களும் இயங்குகின்றன. அறிவுடையோர் யார்? அறி அறிவுடையோர் ஞானிகள். இந்த உலகங்கள் யாவும் அவனுடைய மேலான தன்மையாலும், தன்பரம் என்று கூறுகிறாரே அதுதான், தன்மையாலும் அவனது அருளாலுமே செயல்படுகின்றனவே தவிர வேறு எந்த சக்தியாலும் இயங்குவதை தாம் அறியோம் என்று உறுதிபட கூறுவர். யார் கூறுவர்? இந்த ஞானிகள் கூறுவர். உம்பருள் வானவர் தானவர் கண்டிலர் என்று கூறுகிறாரே, தேவர் கூட்டத்தில் உள்ள வானவர்களும் தானவர்களும், தானவர்கள் வானவர்களுக்கு மாறாக இருப்பவர்கள், தானவர்கள் அசுரர்கள், வானவர்கள் தேவர்கள். இத்தகைய இறைவனின் முழுமையான இயல்பை தங்கள் முயற்சிகளாலோ தவத்தாலோ அறிவாலோ கண்டவர் அல்லர். அவர்கள் அருகில் இருந்தாலும் கண்டு கொண்டிருக்க மாட்டார்கள். எம்பெருமான் அருள் பெற்றிருந்தாரே, யார் அந்த எம்பெருமானின் அருளை பெறுவார்? எமது தலைவனாகிய சிவபெருமானின் அருளை பெற்றிருந்தவர்களே, அருள் வழிபட்டவர்களே அவனது உண்மையை தெளிவாக கண்டவர்கள் ஆவர். சுருக்கமான கருத்து என்ன? எல்லா உலகங்களையும் இயக்குபவன் ஆகாய உருவான சிவன் ஒருவன்தான். இந்த உண்மையை பகுத்தறிவும் அறிவு அறிவுடையோர் உணர்ந்து போற்றுவரானால் எவ்வளவு பெரிய சக்தியாக இருந்தாலும் தேவர்கள் மற்றும் அசுரர்கள் கூட தங்கள் சொந்த வலிமையால் இறைவனின் எல்லையை காணவே முடியாது. திருவருளை பெற்றவர்கள் மட்டுமே அவனை உள் உணர்வால் காணும் பேற்றை பெறுவார்கள் என்பதே இப்பாடலின் சாரமாகும்.
இப்பாடலின் கருத்தை விளக்கும் ஒரு பொதுவான கதையை நாம் இப்பொழுது பார்க்கலாம். எவ்வளவு பெரிய தேவர்களாக இருந்தாலும் சொந்த பலத்தினால் சிவனை முழுமையாக கண்டறிய முடியாது, அருளால் மட்டுமே காண முடியும் என்பதற்கு சிறந்த உதாரணம் திருவண்ணாமலை லிங்கோத்பவர் புராண கதை இருக்கிறதே, அதுதான். சம்பவம் என்ன? படைப்பு கடவுளான கடவுளான பிரம்மாவுக்கும் காத்தல் கடவுளான திருமாலுக்கும் தங்களில் யார் பெரியவர் என்ற சர்ச்சை எழுந்தது அல்லவா, அதைத்தான் குறிக்கிறது. சிவனின் தோற்றம் அப்போது என்ன ஆயிற்று? ஓர் ஒளிப்பிழம்பாக, அதாவது ஜோதி பிழம்பாக சிவபெருமான் அவர்களுக்கு இடையே, இடையே என்றால் பிரம்மதேவனுக்கும் அந்த திருமாலுக்கும் நடுவில் தோன்றினார். அதன் அடியையோ முடியோ யார் முதலில் காண்கிறார்களோ அவரே பெரியவர் என்று தீர்மானிக்கப்பட்டது. பிரம்மா ஒரு அன்னப்பறவையாக உருவெடுத்தார். அந்த ஜோதியின் முடி, அதாவது மேல் நுனி இருக்கிறதே, காண்பதற்காக காணுவதற்காக ஆய் ஆகாயத்தில் பறந்தார். திருமால் என்ன செய்தார்? வராகம், வராகம் என்றால் என்ன? பன்றி, பன்றி உருவெடுத்து அந்த ஜோதியின் அடி கீழ் மூலம் காண பூமிக்குள் ஆழ்ந்து சென்று விட்டார். இருவரும் பல யுகங்கள் முயன்றும் சிவபெருமானின் ஆதி அந்தத்தை, அதாவது தொடக்கத்தையும் முடிவையும் காணவே முடியவில்லை. பிரம்மா பொய் கூறினார். திருமால் என்ன செய்தார்? உண்மையை ஒப்புக்கொண்டு விட்டார், தன்னால் முடியாது என்று. அருளின் வெற்றி இறுதியில் தங்கள் ஆணவத்தையும் சொந்த பலத்தையும் விடுத்து தங்களுக்குள் இருந்து வேறுபாடுகளை நீக்க வேண்டி சிவபெருமானை அருள் வேண்டி பிரார்த்தனை செய்தனர். அப்போதுதான் இறைவன் அவர்களுக்கு தன் உருவை காட்டி அருளினார். உம்பருள் வானவர் தானவர் கண்டிலர் என்ற பகுதி பிரம்மா திருமால் போன்ற வானவர்களும் கூட தங்கள் வலிமையால் இறைவனை காண முடியாது இருப்பதை குறிக்கிறது. எம்பெருமான் அருள் பெற்றிருந்தாரே என்ற பகுதி அவர்கள் தங்கள் தவறை உணர்ந்து அருளை வேண்டிய போது இறைவன் காட்சி கொடுத்தான் என்பதையும் வலியுறுத்துகிறது. அருள் நெறியின் மேன்மையை இந்த கதை மூலம் உறுதிப்படுத்துகிறது. அம்பரநாதன் அகலிடம் நீள் பொழில் தம்பரம் அல்லது தாமரியோம் என்பர் உம்பருள் வானவர் தானவர் கண்டிலர் எம்பெருமான் அருள் பெற்றிருந்தாரே. நன்றி, வணக்கம். உமாபாலசுப்ரமணியன்.